இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து ரவை பாயசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு போய் பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ரவை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ ரவை கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட வந்து கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்கிற தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு 1/2 லிட்ரு பாலை வந்து நல்லா வடித்து சேர்த்திக்கலாம். பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். பாலை வந்து நல்லா சிம்மில் கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். அது கூட வந்து 2 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ பால் வந்து சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சு வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். அது கூட வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையெல்லாம் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே சேர்த்தணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ரவை நல்லா வெந்து வரும். நல்லா ரவை வெந்து வர அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் முத்து முத்தாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரையை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நெய் சேர்த்திக்கலாம். அது கூட வந்து முந்திரி சேர்த்திக்கலாம், திராட்சை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பாயாசத்தில் வந்து இதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளோட ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரவை பாயாசம் நல்லா சூடாக சூப்பராக இருக்குது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கூல் பண்ணி குடித்தா சூப்பராக இருக்கும். இது வந்து உங்கள் வீட்லேயும் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.